வணக்கம். இப்பொழுது இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவத்தை வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி பரிணாம அறிவியலை பயன்படுத்தி கண்டுபிடித்தார். எப்படி டார்வின் வந்து விலங்கிலிருந்து மனிதன் மாறினான் என்று கண்டுபிடித்து உலகத்துக்கு ஒரு வியப்பை தந்தார் இல்லையா, அதே போல இனிமேல் மனிதன் விண்வெளி சக்தியிலிருந்து வாழ்றதை வந்து கற்றுக்க போகிறாங்க. How to go to energy getting from ஹெவன்னு சொல்லலாம், காஸ்மாஸ்ன்னு சொல்லலாம். காஸ்மாஸ்னால் உங்களுக்கு விண்வெளி, அங்கே இருந்து சக்தி எப்படி பெற்று வாழக்கூடியது அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா according to the natural science, அதாவது எவல்யூஷன் சயின்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் ரெண்டும் ஆங்கிலத்தில் உரையாட போகிறோம். இப்போ அங்கே ஆங்கிலத்தில் என் பொண்ணு வந்து வெங்கடேசனுடைய முக்கியமான பக்கத்தை சுருக்கி அவங்க சொல்கிறாங்க இப்படியா. இப்போ இது ஆங்கிலம் தெரிந்த அனைத்து நாடுகளிலும் நீங்கள் பேசலாம். பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகள் அத்தனையுமே பாடத்திட்டத்தை வந்து அவங்க தாய்மொழி வச்சிருந்தாலும் கூட பாடத்திட்டத்தை நடத்துவது ஆங்கிலம் ஒரு மீடியாவாக பயன்படுத்துகிறாங்க. ஆக பெரும்பாலும் ஆங்கிலத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்கிற இந்த காரணத்தினால இப்போ நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லித்தரப்போகிறோம். How to easy way to take health from heaven அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் ஃப்ரம் காஸ்மிக். நாம் வந்து எளிய முறையில் ஆரோக்கியத்தை எப்படி பெற்றுக்கொள்வதுங்கிறத வந்து நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்ல போகிறோம். அதுக்கு பேர் how to cleaning the body. இதுக்கு பேர் this means நியமம்னு பேர். நியம் தான் உலகத்துடைய முதல் விதின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயமம், இயமம், ஆதனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியானம், சமாதி. இப்போ இந்த 8 நிலைகளில் நியமத்தை யார் செய்யலையோ அவர்கள் குறைஞ்சபட்சம் 120 ஆண்டுகள் தடி ஊனாமல் வாழ முடியாது, அல்லது நோய் இல்லாமல் வாழ முடியாது, அல்லது இடையில் நோய் வந்து மரணித்து விடுகிறார்கள். இந்த சுத்தம் தெரிந்தால் அவர்கள் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு இப்போ தமிழில் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழும் தமிழுடன் பிறந்த சமஸ்கிருதத்திலையும் தான் இந்த நியமம் இருக்கிறது. தமிழில் திருமூலர் நியமம் எழுதினார், பதஞ்சலி சமஸ்கிருதத்தில் நியமம் எழுதினார். ரெண்டுமே ஒரே கருத்து தான் உடையது. இப்போ ஆங்கிலத்தில் எப்படி அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் எப்படி க்ளீன் பண்ண, how to cleaning the body by the cleaning technology, by evolution, by Venkatesan education, அந்த சிஸ்டத்தை அடிப்படையில் சொல்கிறோம். இப்போ எப்படி ஆங்கிலத்தில் நாங்கள் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்ல போகிறோம்.
I am going to briefly explain
I am going to briefly explain
the water diet.
water diet.
Okay. First, you should forget the bed coffee in the morning.
First, you forget the bed coffee in the morning. First, you forget the bed coffee in the morning.
After your morning routine, you have to drink.
After your morning routine,
You have to drink purified water
you have to drink purified water
as you much as you can.
as much as you can.
முடிந்த அளவுக்கு. You should use the filter that is used to remove bacteria from the water.
You should use the filter. You should use the filter that is used to remove
Bacteria from the water.
bacteria from the water.
And don't drink hot water.
And don't drink hot water.
Then you will notice that urine
You will notice that
Urine will be expelled from your body
Urine will be expelled from your body
with the bad odor.
with a bad odor.
After that, you will start your food habit at 10 o'clock.
After that, you will start the food habit after 10 o'clock.
Start your food habit at 10 o'clock.
Okay.
You must not include non-veg items. You must not non-veg items for your meal.
You must not include non-veg item for your meal.
And milk is also considered non-veg.
And milk is also considered non-veg milk.
Milk is considered non-veg.
Non-veg milk.
Arnold Ehret refers to milk
Arnold Ehret refers to milk
as the first item in the mucus forming diet.
as the first item.
In the mucus forming diet.
Mucus forming diet is very, very dangerous. Milk is the mucus forming diet.
And you should have a weight machine
You should have a weight machine and a filter in your home.
and a filter in your home. They are good for your water diet.
There are good for your water diet.
You should keep drinking water little by little throughout the day.
You should keep drinking water little by little throughout the day, as much amount of 30 ml or 40 ml, twice a 1 hour.
And I don't expect you to fast for entire day.
I
I don't expect you
don't expect
to fast for entire day.
you to
Fast for entire day.
fast for entire day.
You have to one chapati or lot of vegetables
You have to one chapati and lot of vegetable as you wish
as you wish at the end of the fasting day.
at the end of the fasting day.
Don't eat fruits for some reasons.
Don't eat fruits for somebody reasons.
Fruits for some reason. Then your body weight will continue to decrease
Then your body weight continuously decrease for a few months.
weight for a few months. After that, no matter how many days you follow this diet, how many days you follow this diet,
After that, no matter how many, after that, no matter
no matter how many days you follow this diet, days you follow this diet.
how many days if இது ரொம்ப முக்கியமான follow this diet. No matter, again, no matter after that, no matter how many days
After that, no matter how many days you will follow this diet,
you will follow this diet,
your body weight will not decrease.
your body weight will not decrease.
At that time, your body will have purified.
At the time the body
Will have purified.
will have
Purified.
purified.
In the purified body,
In the purified body,
urine output will be very low.
Urine output will be very low.
Will be very low and
Urine output very low will be very low.
very low. And all disease will be disappear from your body.
And all disease will disappear from your body.
From your body. Finally, you can feel your body health.
Finally, you can feel very good.
Feel your body health.
Finally, you can
Feel your body health.
body health. இதுதாங்க விஷயமே. இதில் எது முக்கியமான விஷயம் சொல்லுங்க. அந்த பாடி வெயிட்டு ஒரு in particular state the body weight does not go to loss of weight. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அது எந்த கட்டணம் பாருங்க. Look at this point.
Then your body weight will continue to decrease for a few months. After that, no matter how many days you follow this diet, your body weight will not decrease.
இதுதாங்க விஷயம். இது அப்படியே தமிழில் சொல்லு, மேல இருந்து கீழே.
ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் உங்களோட உடல் எடை குறைஞ்சிட்டே வரும். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நீங்க எவ்வளோ நாள் இந்த நீர் பயிற்சி எடுத்தாலும் அந்த உடல் எடை குறையாம மாறாம அப்படியே இருக்கும்.
ம் ஆ ம் சரி, இதை முதல்ல இருந்து அப்படியே நீங்கள் அப்படி தமிழ் படுத்துங்க.
முதல்ல இருந்துன்னா காலையில எழுந்தோடனே பெட் காஃபின்ற அந்த விஷயத்தை நீங்க மறந்துடணும்.
ம் காலை எழுந்திரிஞ்சு பெட் வாக்கை மறந்துடுங்க.
அதுக்கப்புறம் உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு
ஆ உங்கள் காலை கடனை முடிச்சுட்டு
நீங்க வந்து சுத்தமான தண்ணீரை வந்து குடிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு.
முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க.
ஃபில்டர் யூஸ் பண்ணி நீங்க சுத்தம் பண்ணிக்கலாம்.
அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணி நீங்கள் கிருமி நீக்கம் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் வந்து கொடுக்காதீங்க.
ஹாட் வாட்டர் வந்து அருந்தாதீங்க.
அதுக்கப்புறம் நீங்க உணர்வீங்க, அதாவது உங்களுடைய சிறுநீர் வந்து கெட்ட துர்நாற்றத்தோட பிரிவதை பார்க்கலாம்.
அப்போ நீங்கள் 10 மணி வரைக்கும் நீர் அருந்துறீங்க. சிறுநீர் வந்து கெட்ட நாற்றத்துடன் போகிறத நீங்கள் உணர்வீங்க.
அதுக்கப்புறம் 10 மணிக்கு அப்புறமா உங்களுடைய உணவு பழக்கத்தை ஆரம்பிச்சுக்கலாம்.
உணவு ஒரு 10 மணி வரைக்கும் இதை செஞ்சுட்டு உங்களுக்கு உணவு பழக்கத்தை 10 மணிக்கு மேலே ஆரம்பிங்க.
நான்வெஜ்ஜை முற்றிலும் தவிர்த்துருங்க. அசைவ
நான்வெஜ்ஜே இந்த விலக்கப்பட்ட உணவான நான்வெஜ்ஜு சைவ அசைவ உணவை சாப்பிடாதீங்க.
பாலும் அசைவ உணவுகள் சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாலும் அசைவ உணவுகளும் சேர்ந்தது என்று டாக்டர் அர்னால்ட் எக்ரட் கூறுகிறார். ஏனென்றால் பால் என்பது கடுமையான சளியினுடைய பண்டம் என்று சொல்கிறார்.
ஒரு வெயிட் மிஷினும் ஃபில்டரும் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு வெயிட் மிஷினும் ஃபில்ட்ரு வாங்கி வச்சுங்க. ஒரு வெயிட் மிஷின் என்ன வரும்? 400 வரும். ஒரு ஃபில்ட்ரு வந்து 400 வரும். இந்த சாதாரண என்ன செராமிக் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ceramic filter, Candle ஃபில்டர்னு சொல்லுவாங்க.
ceramic candle filter.
செராமிக் ஒரு 500 600 வரும். வாங்கி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாள் முழுக்க தண்ணீரை அருந்திக்கிட்டே வரணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக நாள் முழுக்க தண்ணீர், அது மட்டும் சொல்லிருக்க ஆங்கிலத்தை சொல்லு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாள் முழுக்க தண்ணி.
You should keep drinking water little by little throughout the day.
You should keep drinking water little by little. You should throughout the day. நாள் பூரா you should drink the water little by little through the day.
Little by little.
அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுவதும் உங்களை பட்டினியா போட நான் விரும்பல.
ஒரு நாள் முழுவதும் இந்த ஆசிரியர் சொல்றாரு, ஒரு நாள் முழுவதும் உங்களை பட்டினி போட நான் விரும்பவில்லை.
நீங்க அந்த நீர் பயிற்சியோட அந்த கடைசி நேரத்துல, நாளோட முடிவுல,
அந்த மாலை நேரத்தில் நீர் பயிற்சியுடைய கடைசி நேரங்கிறது அந்த மாலை நேரம். அந்த நீர் பயிற்சியுடைய கடைசி நேரத்தில் நீங்கள்
ஒரு சப்பாத்தியோ இல்லை வேணுங்கிற அளவுக்கு வேக வைத்த காய்கறியோ
ஒரு சப்பாத்தியுடன் வேக வைத்த காய்கறிகளுடன்
நீங்க உங்களுடைய நீர் பயிற்சியை முடிச்சுக்கலாம்.
உங்கள் நீர் பயிற்சியை முடிச்சுக்குங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, this is avoid for constipation. This is mainly this is avoid for constipation.
Avoid அதுக்கப்புறம் உங்க கொஞ்சம் மாசங்களுக்கு உங்களோட குறைஞ்சிக்கிட்டே வரும்.
கொஞ்ச நாள், கொஞ்சம் மாசத்துக்குள்ள a few month your body slowly decrease இல்லையா?
Will continue to decrease for a few months.
Will continue to decrease. கொஞ்சம் இப்படி கொஞ்சம் சில மாதத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்து அப்படியே நின்றும்.
அப்படியே நின்றும்.
அந்த after that அப்படியே நின்றும்.
After that நீங்க அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு நாள் அந்த பயிற்சி எடுத்தாலும்,
After that, this is main important. After that
நீங்க எவ்வளவு நாள் அந்த பயிற்சி எடுத்தாலும் அந்த உடல் எடை குறையாது.
நீங்கள் எவ்வளோ நாள் இந்த பயிற்சி எடுத்தாலும், how many days you will take, how many days you will take,
No matter how many days you follow this diet,
no matter how many days you follow this diet,
your body weight will not decrease.
your body weight will not decrease.
Decrease.
Your body weight will not decrease.
That time your body will have purified.
That time your body you will feel, you will have
Purified.
purified.
அப்பொழுது அந்த உடல் தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கும்.
அப்பொழுது அந்த உடல் தூய்மைப்பட்டு இருக்கும் என்று பொருள்.
அதுக்கப்புறம் தூய்மைப்பட்ட உடல்ல சிறுநீர் பிரியறதுன்றது கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
அப்ப இந்த சுத்தப்படுத்தப்பட்டது பிறகு சிறுநீர் வந்து வெளியேறுவது குறைந்து விடும்.
அதுக்கப்புறம் உங்க உடல்ல இருக்கிற நோயெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் இதுக்கு படிப்படியாக இந்த உங்கள் உடலில் இருக்கிற அனைத்து நோய்களும் படிப்படியாக நீங்க ஆரம்பிச்சிருவோம். எல்லா வகையான நோய்களும், all kind of disease will disappear இல்லையா?
From your body.
From your body.
Finally you can feel your body health. கடைசியா நீங்க உங்க ஆரோக்கியத்தை உணர்வீங்க.
கடைசியாக உங்கள் ஆரோக்கியத்தை உணர்வீங்க. ரெண்டு வகையான ஆரோக்கியம் இருக்குதுங்க. உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம். இன்னொன்று இந்த ஆன்மான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒன்றும் கிடையாதுங்க. ஆன்மானா அகமான்னு பேர் இல்லையா? மானா பெருசு, அகமானா உள்ளே இருக்கிற பெருசு. இன்னொன்று மானா வெளின்னு அர்த்தம், மானா மாங்காய்னு அர்த்தம், மானா மாப்பிள்ளைன்னு அர்த்தம். சரியா? அப்போ அகமான உள்ளே இருக்கிற வெட்ட வெளி, புறமானா வெளியே இருக்கிற வெட்ட வெளி. இந்த அகமா என்ன ஆகிப்போச்சு? ஆன்மா மாறிடுச்சு. அகன்மா, அகன்மானா அகன்று இருக்கிற மா, புறன்மான அந்த புறத்தில் அகன்று இருக்கிற மா. இந்த அகன்மா என்னாச்சு? ஆன்மாவா மாறிடுது. அதுதாங்க உயிர்னு பேருங்க. அந்த உயிருக்கு பேர் வெட்ட வெளின்னு பேருங்க. அந்த உயிர் எங்கே இருக்குன்னு வெட்ட வெளியிலேருந்து வருதுங்க. இதுதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதுங்க. விரைவில் இது குவாண்டம் எவல்யூஷனரி பயாலஜியில் நிரூபிக்கத்தான் போகிறோம். அந்த காலம் வரத்தான் போகுது. அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதுக்கு ஒரு ஆண்டு பயிற்சி கட்டணமும் நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 25 ஆண்டு என்கிட்ட அனுபவம் இருக்குது. இது உலக நாடுகள்லாம் பரவிட்டு இருக்குது. எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். அனைவரும் இதை கற்று சிறந்த இயற்கை மருத்துவராக இருந்து பிறருக்கும் சொல்லிக் கொடுத்து அறவழியில் பொருள் ஈட்டுங்க. இதுக்கு வயது வந்து 15 வயசுக்கு மேலே இருக்கணும். தமிழ் நன்கு பேச எழுத தெரிஞ்ச நன்கு பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சால் போதுமானதுங்க. நல்ல பேச கற்றிருந்தால் போதுமானது. யார் வேணாலும் இந்த புத்தகத்தை எழுத்துக்கூட்டி படித்து உங்களை ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிறந்த ஒரு ஆசிரியராகவும் சிறந்த மருத்துவராக இருந்து நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கலாம். நீங்கள் உங்கள் நோய் வராது பார்த்துக்கலாம். ஆரம்பத்தை கொஞ்சம் செலவாகும். அந்த செலவை நீங்கள் வந்து ஈடுகட்டிட்டீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு 120 ஆண்டுகளுக்கு செலவில்லாமல் வாழலாம், தடி ஊனாமல் வாழலாம். நன்றி, வணக்கம்.